வாழ்க நலம். வாழ்க்கை அப்படிங்கிறது அடுத்தவங்களுக்காக வாழறது இல்லை, நமக்காக வாழணும். நம்ம கல்யாணம் ஆயிடுச்சு, அம்மா அப்பா இருக்காங்க, கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைங்கள் இருக்குன்னா தேவை, அவங்களுக்காக நம்ம வாழ்ந்துதான் ஆகணும். ஆனா எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணா கண்டிப்பா சந்தோஷப்படுத்தவே முடியாது. உலகத்துல யாரையுமே நீங்க முழுசா சந்தோஷப்படுத்தவே முடியாது. இதுதான் மனித வாழ்க்கை. கடவுளாலேயே முடியாது, நம்மளால முடிஞ்சிருமா? உங்க மனசுக்கு எப்படி வாழணுமோ அப்படி வாழுங்க. அடுத்தவங்களுக்கு தொந்தரவு இல்லாத வாழ்க்கையை வாழுங்க. யாருக்கும் கஷ்டம் கொடுக்காம வாழுங்க, போதும். திருப்திப்படுத்தணும்னு பார்க்காதீங்க. கஷ்டம் இல்லாம வாழணும்னு மட்டும் முடிவு பண்ணுங்க. திருப்தி தேவையில்லை. திருப்திப்படுத்தவே முடியாது. சாகும் வரைக்கும் திருப்திப்படுத்தவே முடியாது. உங்க மனசாட்சிக்கு தெரியுதா நம்ம சரியா தான் போய்கிட்டு இருக்கோம், நம்ம சரியா தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு, போதுமே. எல்லாரையும் நம்ப வச்சுக்கிட்டு எல்லாரையும் திருப்திப்படுத்தணும்னு நினைக்கிறது கண்டிப்பா நமக்கு நாமே முட்டாள்தனமா வாழறோம்னு தான் அர்த்தம். இதுதான் நான் நினைக்கிற ஒரு விஷயம் இது. அதனால உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரியும் சந்தோஷமா வாழுங்க. கவலைகளை தூக்கி தலையில போட்டுக்காதீங்க. கவலைகளை தூக்கி போடுங்க. கவலையை நினைச்சாதான் நமக்கு பிரச்சனை. அதனால உங்களுடைய வாழ்க்கையை நீங்க வாழுங்க. அடுத்தவங்க வாழ்க்கை அவங்க வாழட்டும். யாருக்கு யாரோ அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்க வாழட்டும். அவங்களுக்காக நான் வாழ்ந்தேன், இவங்களுக்காக நான் வாழ்ந்தேன்னு கடைசி வரைக்கும் வாழ்ந்து ஒன்றும் இல்லாமல் போகிறது தான் நிறைய பேருடைய வாழ்க்கையா இருக்குது. பாருங்க. நன்றி, வணக்கம். வாழ்க நலம்.